சசிகலா வீட்டில் சந்திப்பு நடத்திய ஓபிஎஸ் கதரும் எடப்பாடி தரப்பு. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கள் லைக் பண்ணிருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஒரு முக்கியமான தலைவராகவும் முன்னாள் முதலமைச்சராகவும் கருதப்பட்டவர் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் தற்சமயம் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சசிகலா அம்மையாருடன் கைகோர்த்து நின்று கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நமது எடப்பாடி பழனிசாமி அதற்கெல்லாம் மறுப்பு தெரிவிக்கக்கூடிய அந்த வேளையிலே சசிகலா அம்மையாரும் ஓபிஎஸும் நேற்று தினம் ரகசியமாக சந்திப்பு என்பது நடத்தி கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தை என்பது நடத்தி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. சசிகலா அம்மையாரை பொறுத்த வரைக்குமே ஓபிஎஸ், டிடி தினகரன் மற்றும் செங்கோட்டையன் போன்றவர்களை ஒரே அணியின் கீழ் இணைத்து 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவிலே இணைந்து விட வேண்டும். அதிமுக இணைந்து விட்ட பின்பு அதிமுகவுடைய முக்கியமான பொறுப்புகள் நம் கைவசம் வர வேண்டும் என நினைத்துக் கொண்டிருக்கிறார். மறுப்பு தெரிவிக்கக்கூடிய நபராகத்தான் எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்குமே பாஜக கூட்டணியில் தான் இருந்தார். அப்படி பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் திடீரென வெளியேறுகிறார். அதன் பின்பு டிடி தினகரனும் அவரை தொடர்ந்து வெளியேற ஆரம்பிக்கிறார். அப்படி ஏறிய பின்பு தற்சமயம் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் இதுவரைக்கும் சசிகலாவை சந்திப்பு நடத்தி பேச்சுவார்த்தை என்பது பேசவே. இப்படிப்பட்ட சூழலில் நேற்று தினம் இரவு 8 மணி வாக்கிலே சசிகலா அம்மையாருடைய போயஸ் கார்டன் இல்லத்திலே நமது ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அழைப்பு என்பது கொடுக்கப்பட்டு நேரம் என்பது ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகி இருந்தது. அதன் அடியிலே ஓபிஎஸ் நேற்று தினம் அரை மணி நேரத்திற்கு மேலாக சசிகலா அம்மையாரை சந்தித்து பேச்சுவார்த்தை என்பது நடத்தியிருக்கிறார். அந்த வார்த்தையின் முடிவிலே மிக முக்கியமான முடிவுகள் என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து அதிமுகவில் நாம் என்ன செய்ய வேண்டும், அப்படி என்ன செய்தால் எடப்பாடி பழனிசாமி வழிக்கு வருவார், அதிமுக ஒன்றிணைப்புக்கு எடப்பாடி பழனிசாமி அடுத்து நாம் அவருக்கு எந்த மாதிரியான வேலைகளை செய்ய வேண்டும், யாரை நம் பக்கம் இழுக்க வேண்டும் என அனைத்து விதமான வேலை விஷயங்களுமே கலந்து ஆலோசிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசிக்கப்பட்டிருப்பது தற்சமயம் அதிமுக வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், இருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.